أعوذ بالله من الشيطان الرجيم. بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
الحمد لله رب العالمين، وهو ولي الصالحين، ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها فلا تدخلوها حتى يؤذن لكم، فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم، فإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم، والله بما تعملون عليم. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவை புகழ்ந்தவனாக, எங்கள் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, கண்ணியமான சகோதரர்களே, அல் குர்ஆனில் இருபத்தி நான்காவது அத்தியாயம் ஸூறா அந்நூர் என்ற பிரகாசம் என்ற வெளிச்சம் என்ற அந்த அர்த்தத்துடைய அருமையான அந்த அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழாவது இருபத்தி எட்டாவது வசனங்களைத்தான் நான் இப்போது உங்களுக்கு ஓதி காண்பித்தேன். இந்த அத்தியாயம் முழுக்க முழுக்க ஒழுக்கவியலை பற்றித்தான் பேசுகிறது. இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பம் நீ நல்லா கவனிங்க. இந்த ஆரம்பத்தை விபச்சாரம் என்ற கொடூரமான குற்றத்தை சொல்கிற நேரத்துல அதற்குரிய பாரிய தண்டனையத்தான் அல்லாஹ் முதலாவது சொல்கிறான் இந்த ஆயத்துல, இந்த அத்தியாயத்துல ஆரம்பத்துல.
அப்ப ஒழுக்கம் சீர்கட்டு போகிற நேரத்துல கடைசி ரிசல்ட் தான் விபச்சாரம் பண்றது. அந்த விபச்சாரம் என்ற கொடூரமான அநியாயம் நடக்காம இருக்கணுமாக இருந்தால் இன்ன இன்ன ஆதாபுகளை இன்ன இன்ன ஒழுங்குகளை பேணணும் என்றுதான் வரிக்கு வரியாக அல்லாஹ் தஆலா சொல்றான். குர்ஆன் ரசனை ரொம்ப வித்தியாசமானது. இப்படி இப்படி நடந்து கொண்டால் இப்படி இப்படி நடக்கும் என்றுதான் நாங்க சொல்லுவோம். ஆனால் இப்படி இப்படி நடந்தால் இன்ன தண்டனை, அதுக்கு அடுத்ததாக இப்படி இப்படி நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க இப்படி நடக்கணும், இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்க என்று ஒழுக்கங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறார். இந்த விபச்சாரம் என்ற கொடூரமான பெரும்பாவத்தை செஞ்சால் என்ன தண்டனை என்று சொல்கிற அதே நேரத்துல அந்த தண்டனைக்கு உரிய பாவத்தை அவர்கள் செய்தார்களா, இல்லாவிட்டால் அந்த பாவம் நடக்கல, அது மாதிரியான ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு நிலைமை ஏற்படும் போது மற்றவங்க எப்படி படுதூரி சொன்னால் எவ்வளவு கடினமானதாக மாறும் என்ற விஷயத்தை சொல்ற நேரத்துலதான் அல்லாஹ் தஆலா நான்கு சாக்கி கொண்டு வரணும் என்ற சப்ஜெக்ட் எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா எப்பயும் தண்டனைகள் நிரூபிக்கப்படுகின்ற நேரத்துல தண்டனைகள் கொடுக்கப்படுகிற நிலைமை வந்தா இன்னொரு சாரார் ஒரு சாராரை குற்றவாளியாக்கி அவங்களை காட்டி கொடுத்து தண்டனை கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. இப்ப அந்த முயற்சி செய்யற ஆட்கள் பொய்ய சொல்லி அவங்களை குற்றவாளியாக்க நினைச்சால் அவங்க எப்போதும் நாலிசாக்கி கொண்டு வரணும். அது கொண்டு வராத பட்சத்தில் அவங்களுக்கு எண்பது கசையடி படுதூர் சொன்ன குற்றத்துக்கு இதெல்லாம் சமூகத்தில் நடக்கிற விஷயங்களை தான் அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இத மாதிரி விபச்சாரம் செய்ததாக மோசமான ஒரு படுதூறு சொல்கிற நிலைமை சமூகத்தில் இருக்கிறன்னு சொல்லி மட்டும் நிறுத்தாம உலகத்தில் அல்லாஹ் அவர் நடந்த சம்பவத்தையே எடுத்து சொல்றான். அதான் ஆயிஷா நாயுடைய சம்பவம். அந்த கற்பை காத்த காரிகை அன்னை உம்முல் மூமினின் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட களங்கத்தை ஏற்படுத்தின அந்த சரித்திரம், அதுல முனாஃபிக்கள் செஞ்ச அந்த படுதூறு, அதால கடைசி அல்லாஹு தஆலா அவங்க நிரபராதி என்ற ஆயத்தை இருக்கிற சம்பவத்தை எல்லாம் நாங்க தொடர்ச்சியாக பார்த்தோம். இப்ப ஒரு புதிய சப்ஜெக்ட் ஒன்று நல்லா சொல்றேன் பாருங்க. இப்ப நான் ஓதி காண்பித்த வசனத்துல புதிய சப்ஜெக்ட் ஒன்று நல்லா ஆரம்பிக்கிறார். கண்ணியமான சகோதரர்களை பாருங்க. ஐதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு அண்ணா அல்லாஹ் விழிக்கிற மாதிரி பாருங்க. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ் பயந்த மனிதர்களே, மறுமைக்காக வாழ்கின்றவர்களே, மௌத்து நல்லா அமையணும் என்று ஆசைப்படுகிற மக்களே, தொழுகையாளிகளே, நோம்பாளிகளே, ஜக்காத்து கொடுக்கிற மக்களே, என்னென்ன சிபத்துகள் எல்லாம் இருக்குமோ அதெல்லாத்தையும் சாரவிலிருந்து ஜூஸாக சொல்கின்ற ஒரே ஒரு வார்த்தை யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, நான் அன்பாக அழைக்கிறான். அந்த ஈமான் கொண்ட மக்களே என்று அழைத்து அல்லாஹ் நெறிப்படுத்துறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ். லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்களோட வீடுகள் அல்லாத மற்றவர்களுடைய வீடுகளுக்குள்ளே நீங்கள் நுழைவதாக இருந்தால் ஒரேயடியாக நீங்க நுழையாதீங்க. ஹத்தா தஸ்தஅனிசு, நீங்க அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க அனுமதி கேளுங்க நல்லா சொல்றாங்க. துசல்லிமு அலா அஹ்லிஹா, அந்த வீட்டார்கள் அனுமதி தந்தா அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க. நீங்க இந்த சலாத்தை சொல்லும் வரை நீங்க உள்ளே நுழையாதீங்க அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு லாலிக்கும் ஹைருல் லக்கும், இந்த மாதிரி நடந்து கொள்றது உங்களுக்கு மிகச்சிறந்தது. இது உங்களுக்கு சிறந்த வழிகாட்டல், சிறந்த நடைமுறை, சிறந்த கலாச்சாரம், சிறந்த ஒழுக்கம். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்க நல்ல படிப்பினை பெறுவதற்காக, சிந்திப்பதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இந்த வசனத்தை முடிக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க. கல்லனை பிடிக்க போனவன் கல்லனானான். இதான் உலக சரித்திரம். கல்லனை பிடிக்க போனவன் கல்லனானான். விபசாரம் நடக்கிறதா இல்லையா என்று பார்க்க போனவன் விபசாரம் செய்தான். உலகத்துடைய தியரி தான். நான் சும்மாதான் போனேன். கணவன் மனைவி விவகாரத்தை பேணுதல் இல்லாமல் விசாரிக்க போனவன் திருட்டுத்தனமாக களவமைத்துக் கொண்டான் கெட்டதற்கு. கண்ணியமான சகோதரர்களை, உலகத்தின் தியரியை படித்தான். அதனால் அல்லாஹு தாலா இந்த மாதிரியான மோசமான விளைவுகள் நடக்கப்படாதுன்றதுக்கு ஒரு அருமையான ஒழுக்கவியலை தான் அல்லாஹ் சொல்றான். நீங்க ஒரு வீட்டுக்கு போனா ஒரே அடியா போகாதீங்க, அதுல ரெண்டு பிரச்சனை நடக்கும். லஅல்லக்கும் ததக்கரூன் என்ற சொல் சும்மா சொல்லல அல்லாஹு தாலா. நீங்க படிப்பினை பெற்று சிந்திச்சு நீங்க நல்லா உணர்றதுக்காக, நல் நல்ல உபதேசம் பெறறதுக்காக இதெல்லாம் சொல்லி அல்லாஹ் முடிக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அறிவுள்ளவன், அல்லாஹ் ஞானம் உள்ளவன், அல்லாஹ் உள்விளங்கி அறியக்கூடிய ஆற்றலுள்ளவன், மனிதனை படைத்த மனிதனுடைய வீக் பாயிண்ட் நல்லா விளங்கியவன். உலகத்தில் ஒரு நாடு ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சால் அதனுடைய நாட்டுக்கு நல்லா தெரியும் இந்த இடத்துல அந்த வீக் பாயிண்ட் இருக்கிறேன்னு சொல்லி. கண்ணியமான சகோதரர்களே, மனிதன் வீக் பாயிண்ட், மனிதன் பலவீனம் எந்த இடத்துல எந்த பெரியவனை கெட்டிக்காரன் அல்ல. லா தக்ரபு ஜினா, ஜினாக்கு நீங்க நெருங்காதீங்க நல்லா சொல்றேன். இல்ல நான் நல்லவன், நான் பட்டி, நான் தப்பிடுவேன், நான் என்ன, தன்னை புகழாதீங்க. ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்க சுத்தப்படுத்தாதீங்க. ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, உங்களை யார் தக்வா உள்ளவர் என்ற அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவன். நடிக்க இயலாது அல்லாட்ட. கண்ணியமான சகோதரர்களை, இயற்கை சுபாவங்கள் சுரப்பிகளோடு மனிதனை உணர்வுகளோடு அல்லாஹ் படைத்திருக்கிறார். அதனாலதான் வீக் பாயிண்ட் அல்லாஹ் நல்லா தெரியும். அதனால அல்லாஹ் வேலியை தொங்கல தான் போட்டு வச்சுக்கிறான், கிட்ட நெருங்காதே. ஆடு வேலியோரத்துல மேய போனால் அந்த வேலியிட வரம்பை தாண்டி கொண்டு ஆடு அடுத்த தோட்டத்தை போய் மேயும். வரம்ப நெருங்காதே நெருங்காதே நல்லா வீக் பாயிண்ட் அல்லாஹ் தெரியும். சுப்ஹானல்லாஹ்.
கண்ணியமான சகோதரர்கள், எல்லாம் ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், நீங்க உங்களோட வீடு அல்லாத மற்றவங்களோட வீட்டுக்குள்ள போக வேண்டாம். ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, நீங்க அவங்கள்ட்ட அனுமதி கேட்டு சலாம் சொல்லும் வரைக்கும். இதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, ஒரு வீட்டுல ஆம்புல இல்ல, சும்மா சும்மா சொல்லுங்க, ஆம்புல இல்ல, வீட்டுக்குள்ள ஒரே அடியாக அந்த ஆம்புல பேசிக்கணும், அப்படியே உள்ளு போய் திறந்து வச்சுக்கோங்க நீங்க. ஆனா போனவர் அப்படியே ஆணுடைய துணை ஒன்றுமே உள்ளுக்கு போய்த்து பார்க்கிற பார்வையில சில நிமிடங்கள் சைத்தான் விளையாடலாம். ஒன்று இல்ல, உள்ளுக்குள்ள பொம்பளை பேணுதலாகத்தான் இருக்கிறார். போன ஆடவர் உள்ள பெய்த்துட்டு வெளியே வாராரு. அடுத்துட்டுக்காரன் அப்பதான் ஒரு மனுஷன் திடீர்னு வந்திருப்பாரு, அப்பதான் அவன மாப்பிள்ள வந்திருப்பான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நடக்குமா இல்ல? அப்பதான் அந்த அடுத்துட்டு மனுஷன் கண்டிருப்பான். அப்பதான் அன்ன சந்தேகத்துக்கிடமான நிலைமை ஏற்படும். அடே மாப்பிள்ளை இல்லை, என்னட்ட சொல்லித்தான் அந்த மனுஷன் கொழும்பு போனாரு, என்னட்ட சொல்லித்தானே இப்ப கடைக்கு போனாரு, என்னோடதான் அங்க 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 இருக்கிறாரு. இப்ப நான் இப்ப அவசரமா வந்து பார்த்தா உள்ளுக்கு நேரு மாறாரு. அடே அவன் உள்ளுக்கு போய் நிக்கல, அவன் தங்கல்ல, போனதும் திரும்பினதும் தான். இந்த சக்குக்கு நீ ஏன் போகணும்? நீ அல்லாத வழிகாட்டல பேணாத காரணத்தினாலதான் இந்த சந்தேகத்துக்கு இடமான நிலைமையில நீ ஆளாகிறாய். நீ அனுமதி கேட்கும், அனுமதி கொடுக்கப்படாத நிலைமை வந்தால் நீ வெளியேத்தான் இருக்கணும். ஒரே அடியாக யாருடைய வீட்டுக்கு உள்ளே நுழைய முடியாது. கண்ணியமான சகோதரர்களே, சில நேரங்கள்ல சந்தர்ப்ப சூழ்நிலை கண்ணியமான சகோதரர்களே வறண்ட நிலைமையாக இருந்தால் சைத்தான் விளையாடுகிற ஒரு மோசமான உணர்வோடு உள்ளேயும் வெளியும் இருந்தால் சந்தர்ப்ப சூழ்நிலை ஆபத்தான, கெட்ட எண்ணத்தோடு போகவில்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை மனிதனை கெட்டவனாக்கும். ஒரு மனிதன் கெட்டவன் அல்ல, அவன் திருடன் அல்ல, சந்தர்ப்ப சூழ்நிலை அவனை கெட்டவனாக திருடனாக மாற்றுகிறது. சில பேருடைய உணர்வுல பாவம் செய்யணும் என்ற தேவையில்லை, அந்த யோசனையோட போகல, சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவனை தவறி போக வைக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அந்த தவறி போகிற நிலைமை ஏற்படுவது அல்லாஹ்வுடைய ஷரியத்தை மீறும் பட்சத்துல மாத்திருந்தால். அல்லாஹ் நிரபராதி அன்பார்ந்த சகோதரர்களே, யாருக்கும் அல்லாஹ்ட மார்க்கத்தை குறை சொல்ல இயலாது. எனக்கு இதுல வழிகாட்டலோடு இல்லையே என்று அவனுக்கு முறைப்பாடு செய்ய இயலாது, மறுமையில தப்ப இயலாது. எல்லா வழிகாட்டிலும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா எந்த அளவுக்கு அனுமதி கேட்கணும் என்ற பாடத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலு அல்லாஹ் கற்றுத் தருகிறார் என்றால் சுப்ஹானல்லாஹ், வீட்டுக்குள்ள இல்ல பருவ வயதை அடையாத சின்ன பிள்ளை உம்மாட அறைக்கு போகிற நேரத்துல மூன்று நேரங்கள் அனுமதி கேட்கணும் என்று இந்த அத்தியாயம் தான் சொல்கிறது. சூரத்து நூர் தான் சொல்கிறது. இது பேரே பிரகாசம், கல்ப பிரகாசம் பண்ணுவது அல்லாட வழிகாட்டல் தான். உள்ளத்துல ஈமானிய சுடர வீச வைக்கிறது அல்லாட அந்த நேரான வழிகள் தான். அதனாலதான் மனித வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படாம இருப்பதற்குரிய ஒரு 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 ஒளி விளக்காக அல்லாஹ் தஆலா இந்த அத்தியாயத்தை அந்நூறு என்று சொல்லி அழைக்கிறத பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹ். எனவே அது பின்னால ஐம்பத்தி சொச்சம் ஆறு வசனங்கள்ல வருகிறது, பின்னால நாங்க பார்க்கலாம். இந்த சின்ன பிள்ளைகள் கூட அல்லாட்ட அந்த வீட்டில் உள்ள உம்மாட்ட மற்றவங்கள்ட்ட பெரியவங்கள்ட்ட அனுமதி கேட்கணும் என்று அல்லாஹ் சொல்றான். இதுல இந்த அத்தியாயம் மிக அருமையான அத்தியாயம். கண்ணியமான சகோதரர்களே, அப்ப சந்தேகம் ஒரு மனிதன் நல்லா கவனிக்கணும். நாங்க எப்போதும் கணவன் மனைவி வாழ்க்கையாக இருக்கலாம், எங்களோட தனிப்பட்ட வாழ்வாக இருக்கலாம். நாங்க எப்போதும் அடுத்த மனிதன் சந்தேகப்படுவது என்பது ஒரு சைடு, ஆனா சந்தேகத்துக்கு இடமில்லாமல் வாழ்வது என்பது பெரிய பகுதி என்பார்கள் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுன் நபவியில இத்திகாஃப் இருக்கிறாங்க. இத்திகாஃப் இருக்கிற டைம்ல மனைவிமார்கள் ஒன்று கூட மாட்டாங்க. இப்படியான நிலைமையில உள்ள இருக்கிற நேரத்துல மனைவிமார்கள் ஒவ்வொருத்தரும் வருவாங்க நபியை சந்திச்சுட்டு பேசிட்டு போறதுக்காக. அண்ணன் சஃபியா நாயகி வாராங்க. அப்ப பெரிய ஒளி விளக்குகள், பெரிய வெளிச்சங்கள் இல்லாத அந்த காலத்துல லாம்பு குப்பிகளை வச்சு கொண்டிருக்கிற காலம். அப்ப மஸ்ஜிதுன் நபவியோட சைடால வந்து அந்த அம்மையார் அன்னை உம்முல் முஃமினீன் சஃபியா நாயகி வந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. மிச்ச நேரமா கதைக்கிறாங்க. அந்த கதைச்சிட்டு அப்படியே போறாங்க. கருணையுள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரக்கமுள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனைவி கதைச்சிட்டு அப்படி போக்கொள்ள பின்னால கொஞ்சம் தூரம் நடந்து போனாங்க. இப்படி நடந்து போக்கொள்ள அன்சாரி சஹாபாக்கள் ரெண்டு பேர் இருட்டுக்குள்ள அவங்களோட வேலைகள் கதைச்சிட்டே இருந்தாங்க. அப்படி மஸ்ஜித் நபவிக்கு அக்கம் பக்கமாக மனுஷன் பள்ளி வாயில் இங்க கதைக்கிற மாதிரி அங்கு ஒரு பக்கமாக ரெண்டு சஹாபாக்கள் உட்கார்ந்து இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய நபி தன்னை மனைவியோட வாராங்கன்ற அந்த கௌரவம், அல்லாஹ்வுடைய நபியுடைய மீதுள்ள அந்த அச்சங்கள், அந்த மரியாதை, அந்த ரெண்டு பேரும் கிடுகிடண்டி எழுப்பி நடந்து ஓடுறாங்க. அப்படியே ஓட கொள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இங்க வாங்க சொல்ல, நான் இது என்ன பொஞ்சாதியோட தான் நான் கதைச்சிட்டு இருந்தது அப்படி சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் அப்படி வாரி போட்ட மாதிரி சுபஹானல்லாஹ் அப்படியே ஹதீஸ்ல வருது, அப்படியே வருது சுபஹானல்லாஹ். இப்ப நாங்க என்னத்துக்கு ஆச்சரியமான ஒன்று வரக்கொள்ள கல்பு நோக கொள்ள சுபஹானல்லாஹ் நீங்க இப்படி சொல்றீங்களா சுபஹானல்லாஹ் அப்படி சொல்ல, அது மாதிரிதான் அந்த வேடு வாரது. சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபியே நாங்க உங்களை சந்தேகப்படுவோமா என்று கேட்காம சொல்ற வார்த்தை தான் சுபஹானல்லாஹ் அப்படி என்று.
உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சந்தேகப்பட மாட்டீங்க, ஆனா உங்களோட ரத்தம் ஓடுற இடமெல்லாம் உங்களோட மனசை குழப்புற சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். நீங்க சும்மா போவீங்க. அல்லாஹ்வுடைய நபியுடைய மனைவி முகத்தை மறைத்தவங்களாகத்தான் இருந்தாங்க. இப்ப யாரு என்று சொன்னாதான் விளங்கும். கண்ணியமான சகோதரர்களே, அவ அப்படியே போற நேரத்துல அவர் ரெண்டு பேரும் வந்த உடனே நபி அவங்க இப்படி சொன்ன உடனே, என் மனைவி சஃபியாவோட தான் நான் கதைச்சேன். நபி உங்களை பத்தி சுப்ஹானல்லாஹ், இல்ல நீங்க சந்தேகப்பட மாட்டீங்க. சின்ன ஷைத்தான் யஜ்ரி மின் இப்னி ஆதம் மஜ்ரத்தம், இரத்த நாளங்களில் எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஷைத்தான் சொல்லுவான் சும்மா உங்களுக்கு, அட நபி யாரோட கதைச்சாங்களோ தெரியாதுன்னா அப்படி என்று சும்மா சந்தேகத்தை. அதனாலதான் நான் சொன்னேன் என்னங்க ரசூலுல்லாஹி, எப்போதும் மனிதன் இன்னொருவன் சந்தேகப்படுவது என்பது ஒரு சைடு, ஆனா நாங்க சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் வாழணும். எங்க மனைவிக்கு நாங்க சந்தேகம் இல்லாம வாழணும். ஒரே பார்த்தாலும் ராவக்கு குறுக்குறு குறுக்குறு குறுக்குறுன்னு வெளியில போய் டெலிபோன்ல பேசிட்டு மனைவி வரைக்கும் லோ பண்றது சும்மா சந்தேகம் வரும் மனுஷன். என் மனைவி அல்லாஹ் காப்பாத்தணும், நாங்க வரக்குள்ள போன் ஆஃப் பண்றது அல்லது கட் பண்றது, அப்படியே பார்த்தாலும் ஒரே நான் எடுத்தேன்னால் வெயிட்டிங், ஒரே பார்த்தாலும் பிஸி, நம்ம பிஸி நம்ம பிஸி நம்ம பிஸி, அப்படியே இருந்தால் அந்த மனைவி தெரியணும். என் தாத்த மிச்ச நேரமா பேசிக்கொண்டிருந்தா மிச்ச நாளைக்கு பின்னால, இல்ல என்ன பிள்ளையோட ஸ்கூல் ஷிப்ட் கிளாஸ் சம்பந்தமாக நான் டீச்சரோட பேசிட்டு இருந்தேன் மிச்ச நேரமாக அவ விளங்கப்படுத்தினா, இல்ல புள்ளைக்கே பேச கொடுத்த சப்ஜெக்டை விளங்கப்படுத்தி கிளியரா தான் வாழணும். நாங்க எப்போதும் கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தேகத்துக்கு இடமில்லாம வாழணும், பியோவாக வாழணும், தெளிவான மனதோட பேசணும், மறைச்சப்படாது. அது மாதிரிதான் நாங்க சில நேரத்துல எல்லாம் காப்பாத்தோட மனிதன் பாக்குறான் எங்கேயாலும் ஒரு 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 இருட்டுல ஒரு முடுக்கு ரோட்டில் டெய்லி பார்த்தா பதினொன்றரை மணிக்கு பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு அந்த ரோட்டால் அப்படியே நாங்க வாரோம் பண்ணா முன்னுக்கு ஒருத்தர் அங்கே நிக்கிறார், ஒரு கூட்டமா இருந்து வாடி அடிச்சு அந்த பங்கில இருந்து போக்குல இருந்து பேசிட்டு இருந்தா அவங்க இன்னொரு நிப்பட்டி நான் என் கூட்டாளியை சந்திக்க போனேன், அவருக்கு ஒரு நோயாளி, அவருக்கு மருத்துவம் செலுத்தி போனேன், அப்படி ஏதாவது ஒன்று நியாயமான காரணம் இருந்தால் அந்த மாதிரிதான் நாங்க வாழணும். கண்ணியமான சகோதரர்களே, அதனாலதான் இந்த ஆயத்துல சொல்லப்பட்டிருக்கிற பகுதியில சந்தேகத்துக்கு இடமில்லாமல் வாழ்றது என்ற ஒரு பகுதி, இன்னொரு பகுதி இருக்குது, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை கெட்டவனாக மாற்றாமல் இருப்பதற்கு. திடீர்னு உள்ளே போகிற நேரத்தில் அனுமதி கேட்காம உள்ளே போனால் உள்ளே இருக்கிற பொம்புல வாரவரை பத்தி மோசமான ஒரு தகவலை தன்னை கணவன் பாருங்க, சும்மா நான் மேல இப்படியான நிலைமையில ஆடைகள் இந்த நிலைமையில இருக்குமோ, நான் தூங்கி கொண்டிருக்கிறோம் அந்த ரூமை பார்த்தார் அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா எத்தனை பிரச்சனை உலகத்துல இருக்கிற நினைச்சு? உங்களுக்கு தெரியுமா கூட்டு குடும்பமாக வாழுகிற பல்கலைக்கழகமாக கூட்டு குடும்பமாக வாழுகிற அந்த அறையில பார்த்தால் அவங்க அந்த அந்த கப்பல்ஸ் வாழ் இந்த இந்த இப்படி எல்லாம் மச்சான் மைனி எல்லாம் வாழ்ற நேரத்துல திடீ எந்த நேரத்துல அந்த ஒரு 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 எல்லையை தாண்டி அந்த சமையல் அறைக்கு பாத்ரூமுக்கு அப்படி இப்படி போக்கொள்ள நாங்க எப்ப அனுமதி கேட்கிற அந்த பழக்கம் நல்ல பழக்கங்கள் அது. சுப்ஹானல்லாஹ். சும்மா ஒரே அடியாக போப்பட வாப்பவாக இருந்தாலும் பருவ வயது அடைஞ்ச மகள்ட ரூமுக்கு சும்மா போப்படாது. மகள் வரவா கௌரவமான தன்மையில உங்களுக்கு தெரியுமா, எப்பயும் என் புள்ள என்ன பத்தி கெட்டவன நிலைமையில நான் வாழப்படாது. எல்லா காலத்திலையும் வாப்ப கெட்ட மனுஷன் அப்படின்னு நிலைமையில நம் மனசால நினைக்கிற மாதிரி வாழப்படாது. உங்களுக்கு தெரியுமா, நாங்க வாழ்ற நேரத்துல நாங்க கூட்டு குடும்பமா வாழக்கொள்ள சில நேரத்துல ஒரே கூட்டுல தங்கச்ச கல்யாணம் முடிச்சு தாத்தா கல்யாணம் முடிச்சு கொடுத்து இப்படி எல்லாம் வாழ்ற நேரத்துல அனுமதி கேட்காம மச்சான் மூத்த மச்சான் ஒரே அடியால் அப்படி வாராரு. அந்த மாதிரி கட்டத்துல எத்தனை விளைவுகள், எத்தனை பிரச்சனை, எத்தனை வெடிப்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு தெரியுமா சமூகத்துல? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை மீறினால் ஆயிரம் ஆபத்துகளுடைய கதவுகள் திறக்கப்படும் கண்ணியமான சகோதரர்களே. அதனாலதான் அந்த பேசிக் அல்லாஹ் லேசாக சொல்றேன், அனுமதி கேட்டுக்கொண்டு போங்க, சும்மா சொல்லல. லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்க சிந்திப்பதற்காக சிந்திக்க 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 பல தலைப்புகள் இந்த ஆயத்தை பேசலாம் பார்த்து பல த பல விவகாரங்கள் பல பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் இந்த ஆயத்து. நான் பச்சையாக இதை சொல்லாமத்தான் உங்கள்ட்ட இதை சொல்றேன். ஒவ்வொரு ஒரு சம்பவங்கள் எப்படி எப்படி நடக்கிறேன்னு சொல்லி. கண்ணியமான சகோதரர்களே, அப்ப ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அனுமதி கேட்கணும், அனுமதி கேட்டு சலாம் சொல்லணும். அனுமதி கொடுக்கப்படாத நிலைமை என்னன்னு பாருங்க. ஃபைன்லம் தஜிது ஃபீஹா அஹதன், நல்லா அடுத்த ஆயத்தில் சொல்றேன். அந்த வீட்டுல யாரையும் நீங்க கண்டுகொள்ளவில்லை என்றால், அப்ப சத்தம் ஒன்று இல்ல, நீங்க ஒன்றோ எல்லாம் ஒன்றோ ஒன்றோ பெல் அடிக்கிறீங்க, பெல் அடிக்கிறதுல மெனஸ் இல்ல, மனுஷருக்கு சரியான இது இல்ல, அடிச்சுட்டே இருக்கிறது. அடிச்சு பின்னுக்கு எல்லாரும் இருப்பாங்க, பெரிய வீடு, பின்னால் இருக்கிறாங்க எல்லாருமே. அப்படி பின்னால் இருந்து அவங்க வாரத்துக்கு ஒரு டைம் ஒன்று கொடுக்கணும். நாங்க ஒரு டிப் அடிச்சால் அடுத்தது அடிக்கப்படாத அவசரமா. நான் ஒரு ஆள் கோல் எடுத்தால் அவர் ஆன்சர் பண்ணாட்டி மறுக்கப்பட்டாரன்னு அடிக்கிறது, அடிச்சுட்டே இருக்கிறது, வெச்ச சல்லிய கேட்கிற மாதிரி அடிக்கப்படாது. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு மனுஷன் பேச்சு ஸ்டைல்ல கௌரவம் இருக்குது.
ஒவ்வொரு மனுஷன் அளவுகள் இப்ப ரெண்டு பேரும் கதைச்சிட்டு இருக்கிற, நாங்க எவ்வளவு சீக்கிரட்டான சப்ஜெக்ட் கதைச்சிக்கிற, வரவா கொஞ்சம் வரையலுமா, சின்ன டைம் ஒன்று தரையுமா அண்ணா, கௌரவம் ரெஸ்பெக்ட்ன்றது சுப்ஹானல்லாஹ் லேசில் அது.
நபியுடைய காலத்துல நாட்டுப்புறத்து மனிதர்கள், பவானி என்று சொல்கிற அந்த நாட்டுப்புறத்து மனிதர்கள் தான் நபியிடத்துல வந்து யாரோட பேசிட்டு இருந்தாலும் மனசில்லாம பேசுவாங்க. முகமது அப்படின்னு பேசுவாங்க நாட்டுப்புறத்து மனிதர்கள். கௌரவமான மனிதர்கள் கௌரவம் தான். இப்படி நான் ரெண்டு பேரும் கட்சிட்டே ஒருத்தர் வாரர் வந்து அவர் ஒரு அவருக்கு சப்ஜெக்ட் மட்டும் வந்து இந்த இந்த விஷயம் எப்படி தெரியும், இவ்வளவு முக்கியமான விஷயம் வரலாமா, பொது விஷயம் உண்டா, சீக்கிரத்தா பேசுறீங்க, அனுமதி என்று சொன்னாங்க. இப்ப நான் ஒரு போர் அடிக்கிறதுக்கு அடிச்சதோட அவர் ஒரு கெப்பன் கொடுக்கணும், அவருக்குள்ள என்ன நிலைமையில் இருக்கிறோம் தெரியாது, திருப்பி அடிக்கிறேன். தெரியுமா, சரியான ஒரு வெறிவான மனுஷன் இயல்புள்ள தன்மையில் அவர் டென்ஷன் ஆகிருக்கிற டைம்ல, அவன் வேலையில் இருக்கிற டைம்ல, கணக்கு பார்த்துட்டே போறான், அக்கௌண்ட்ஸ் மிஸ்டேக் ஆகி இருக்கிற சில டைம் அவனுக்கு ஏதாவது டென்ஷனான டைம் அடிச்சு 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 கரத்தில் கொண்டு.
எனவே அனுமதி கேட்கிற இந்த பகுதி பெரிய பாடம். அது இந்த பாடம் இந்த இந்த சப்ஜெக்டோட நிக்காது. நான் இன்ஷா அல்லாஹ் தொடரும் இது இன்ஷா அல்லாஹ். ஃபைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், அந்த அடுத்த ஆயத்தை பாருங்க. ஃபைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், அந்த வீட்டுல யாரையும் நீங்க கண்டுகொள்ளல என்றால் அப்ப நீங்க கூப்பிடுறீங்க வரவா இன்னாரு என்று பேசிக்கொள்ள எந்த சத்தமும் எந்த பதிலும் இல்லை. பாருங்க, அப்படி யாரையாவது நீங்க ஒரு சத்தமும் இல்லை அனுமதி கிடைக்கல என்றால் ஃபலா ததுகுலுஹா, நீங்க உள்ளுக்கு போக வேண்டாம், உள்ளுக்கு போக வேண்டாம். ஹத்த அயூதன லக்கும், உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட காட்டும். அப்ப அனுமதி எவ்வளவு கேட்கணும்? அனுமதி கேட்க சொல்ல எல்லாம் ஆயத்துல சொல்றான், இல்ல எத்தனை முறை என்று சொல்லல, எத்தனை டைம் கேட்கணும் என்று சொல்லல. இந்த ஆயத்துக்கு விளக்கமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அனுமதி கேட்கணும் மூணு முறை. அந்த மூணு முறை கேட்டு அனுமதி தரப்படலை என்றால் நீங்க திரும்பிடுங்க என்று அல்லாஹ்வுடைய நபி கற்று தந்தார்கள். குர்ஆன் ஆயத்துக்கு விளக்கம் இங்க பாருங்க. வைன் கீழ லக்கும் ர்ஜிஉ, நீங்க திரும்பி பேத்துடுங்க என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் ஃபர்ஜிஉ, நீங்க திரும்பி பேத்துடுங்க, நிக்கப்படாது. இல்ல இப்பதானே வந்தாரு, அது மூணு செருப்பிக்குது, இப்பதானே வந்தாரு, பைக் இருக்குது, நான் வார வழியில தான் கண்டேன், இப்ப அவரு கண்டுதான் நான் பின்னால வந்து அவர் இப்ப உள்ளு போடுறாரு, சத்தமே இல்லை. ஆனா அவர் பாத்ரூம்ல இருப்பாரு, அவருக்கு சொல்ல இல்லாத நிலைமை ஒன்றுல இருப்பாரு. எனக்கும் சொல்லிக் கொள்ள உங்களுக்கு கட்டாத. கண்ணியமான சகோதரர்களே, சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நடக்கும், வெளியால செல்ல இயலாது. அப்ப அனுமதி கேட்கிற மனிதன் வெளியில இருப்பார். இப்பதான் முன்னி செருப்பிக்குது. உங்களுக்கு தெரியுமா சில பேர் இது இப்ப நாங்களும் சில டைமுக்கு ஒரு ரூம்ல, நாங்க பள்ளிவாயில ரூம்ல இருக்கக்குள்ள தூங்கிட்டு இருப்போம். யாராவது வந்தால் முன்குத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தா சில நேரத்துல உள்ளு தணிக்கிற ஹசரத், உள்ளு தணிக்கிற தட்டுங்க தட்டுங்க டோம் டோம்னு அடிப்பாங்க சில டைம்.
ஆனா மனுஷன் தூங்குறா இருக்கும், ஒருட்டி படிச்சு பார்க்கணும் மெதுவா. கௌரவமான மனிதர்களும் வருவார்கள், கௌரவமாக தட்டிட்டு திரும்புவார்கள். அகௌரவமான மனிதர்களும் வருவார்கள், அகௌரவமாக கதவை ஒட்டைக்கிற மாதிரி டோம் டோம் என்று தட்டுவார்கள். எனவே ஃபைன் கீழ லக்கும் முர்ஜிஉ, உங்களுக்கு திருப்பி போச்சொல்லி சொன்னால் அது வாயால சொல்ல மாட்டாங்க, சில சைக்கினியால சொல்லுவாங்க. இன்னாரு என்று கேட்டால் அவருக்கு இப்ப வந்து கொலையில்லாத நிலைமை, ஃபேஸ் பண்ணி கொலையில்லாத நிலைமையில் அவர் இருப்பாரு. மனுஷன், மனிதன் சுபாவம், மனிதன் தேவைப்பாடு, மனிதன் நிலைமைகள் ஒன்றும் விளங்காது. அவர் அவருக்குத்தான் தெரியும். அவர் இப்பதான் இவரோடு பேச தொடங்கினால் எனக்கு கோச்சு மிஸ் ஆகும், அப்பதான் வந்தாரு, அவருக்கு வந்து இவரோட முகம் கொடுத்து கொள்ளையால் இப்ப வந்து பேச தொடங்கினால் இன்னும் கொஞ்ச நேரம் தான் நீங்க கோச்சுக்கு போறதுக்கு, கோச்சு மிஸ் ஆகும். அவர் அயம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப ஆன்சர் இல்ல, மூணு டிப் கேட்டு பாக்குறது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நல்ல எண்ணத்தோட அந்த பேசியும் வாய் இல்லையாடா அப்படி என்ன ஏசிட்டு போறது, அப்படியே திரும்பி பேசிட்டு இதை சொல்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹு அஸ்கா லகும், இது உங்களுக்கு தூய்மையான வழிகாட்டல் இது. வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்க என்ன செய்றீங்கன்றத பத்தியும் அல்லாஹ் நன்கு விளங்கியவனாக அறிந்தவனாக இருக்கிறான். ஏன் அந்த ஆயத்துல அப்படி அல்லாஹ் நீங்க எல்லாம் குர்ஆனை மொழிபெயர்ப்படுத்தி வாசிச்சு பாருங்க. இந்த ஆயத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனங்களை நீங்க எடுத்து பாருங்க. அப்ப அந்த இதுல பாருங்க, நீங்க அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாருண்டா, இதுல முன்னுக்குள்ள ஆயத்தை சொல்லிட்டு முடிக்கிற விதத்தையும் பின்னால் இரண்டாவது ஆயத்தை சொல்லி முடிக்கிற விதத்தை பாருங்க. உங்களுக்கு சொல்லப்பட்டால் திரும்பி போச்சால் நீங்க திரும்பி பேசிடுங்கோ, இது உங்களுக்கு நல்ல தூய்மையான வழிகாட்டல் சொல்லிட்டு வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்க என்ன செய்றீங்கன்றத பத்தி அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். ஏன் அல்லாஹ் அதை சொல்றான்? கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு வழிகாட்டலை காட்டும் போது அந்த வழிகாட்டலை பேணாம நீங்க அந்த இடத்துல பிழையாக நடந்து கொள்றீங்களாக இருந்தால் அல்லாஹ் அதை நன்கு அறிந்தவனாகத்தான் இருக்கிறான். நீங்க தப்பெண்ணம் கொள்வதாக இருந்தால், தப்பான முறையில் நீங்க பேசுவதாக இருந்தால், அல்லது தப்பான வழியை கையாளுவதாக இருந்தால், முன்னால செருப்பிக்குது, இப்பதான் வாகனத்துல வந்து இறங்கினாரு, உள்ளுக்கு இருக்கிறாரு, ஜன்னலால போய் பாக்குறார், எப்படி இல்லாட்டி ஜன்னல் இடையால பாக்குறார், அந்த அனுமதி கிடையாது. இன்னமல் இஸ்திஇதானு லிஅஜலில் பஸர், உள்ளுக்குள்ளத்தை கண்ணால பார்க்கப்படாதுன்றதுக்காகத்தான் அல்லாஹ் வெளியிலிருந்து அனுமதி கேட்க சொல்லி உங்களுக்கு கற்றுத் தருகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த ஆயத்துடைய விளக்கம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ்களோட இன்னும் பல ஹதீஸ்கள் நபியோட காலத்தில் நடந்த சம்பவங்களோட இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் தொடரும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.